ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்துல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும்ன்ட்டு கடவுளை நான் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷனில் பச்சரிசி கொடுத்தாங்க. எப்பயுமே அது கருப்பு கருப்பாக இருக்கும், அது வாங்கி யூஸ் இருக்காது எனக்கு. நான் யூஸ் பண்ண மாட்டேன். இந்த தடவை வந்து நல்லா வெள்ளையாக கொடுத்தாங்களா சரின்ட்டு அதை இடியாப்ப மாவு இடிச்சிருக்கேன். அது எப்படி இடிக்கிறது, என்ன மாதிரி அவிச்சு காய போட்டு ரெடி பண்ணணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வீடியோ. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா, அவிச்சு காய வச்சு அதை சலிச்சுட்டு நம்ம எடுத்து வைக்கும்போது இந்த இடியாப்ப மாவு வந்து புட்டு பண்ணலாம், இடியாப்பம் பண்ணலாம், கொழுக்கட்டை பண்ணலாம், நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இன்னும் அரிசி பத்திரி பண்ணுறது, அக்கி ரொட்டி பண்ணுறது, இதுக்கெல்லாமே நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். கொழுக்கட்டைலாம் பண்ணால் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கார கொழுக்கட்டையும் பண்ணலாம், இனிப்பு கொழுக்கட்டையும் பண்ணலாம். இடியாப்பம்லாம் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். காலையில் செஞ்சால் நைட்டு வரைக்கும் அந்த சாஃப்ட்னஸ் போகவே போகாது. நார்மலாக இருக்கிற இடியாப்ப மாவை விட நம்ம இப்படி அவிச்சு காய வச்சு எடுத்து வைக்கிறப்ப சூப்பராக இருக்கும். புட்டும் பாருங்கள், டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வ அரிசி மாவை வாங்கிட்டு வறுத்துட்டு புட்டு செய்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ அது வேறு டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். இந்த மாவு வந்து இந்த அவிச்ச மாவில் புட்டு செஞ்சு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு மெத்து மெத்துன்னு இருக்கும். ரொம்ப நேரம் ஆனால் கூட அது ட்ரை ஆகாது. நீங்கள் வறுத்த அரைச்ச வறுத்துட்டு செய்கிற புட்டு வந்து கொஞ்சம் நேரத்தில் ட்ரை ஆகிடும், கல் மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி அவிச்சிட்டு மாவு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாக்கா அது வந்து சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு ரொம்ப நாளைக்கு இல்லை, ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நான் அதை நான் எப்படி ரெடி பண்ணேன் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வீடியோ. மாவு காஞ்சிட்டு இருக்கு, அவிச்சு காய போட்டிருக்கேன், வெளியில் காயுது. நல்லா செம்மையாக வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சா, நல்லா சூப்பராக காயுது. மொட்டை மாடியில் காய வைக்கலாம். அது குரங்கு வந்துடுதா பயந்துக்கிட்டே நான் வந்துட்டு இங்கே காய வச்சுருக்கேன். இல்லைனாக்கா மொட்டை மாடியிலே நான் காய வச்சுருப்பேன். இங்கேருந்து அப்புறம் குரங்கு வந்துச்சுன்னா மேலே அத்தனை படி மூணு மாடி ஏறி இறங்கணும் நான். அதனால் இப்படியே போட்டேன், அப்படி காய வச்சிட்ருக்கேன். மாடுலாம் வராமல் காவலுக்கு உட்காந்துட்டு இருக்கேன். இப்போ காய வச்சுட்டேன். நம்ம அவிச்சு போட்டோடனே அப்படி தான் உருண்டை உருண்டையாக இருக்கும். நம்ம அப்படி நசுக்கிட்டு தான் போட போகிறோம். இப்போ இதை வந்து சலிச்சுட்டு இன்னொரு தடவை மிக்சியில் அந்த கட்டி கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து மிக்சியில் போட்டு திருப்பி அரைச்சிட்டு சலிச்சு நம்ம இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா அவ்வளோதான், ரெடி ஆகிடும் மாவு. ஒரு வருஷத்துக்கு கெட்டே போகாது. ஒரு வருஷம் இல்லை, தீர்ற வரைக்குமே கெட்டு போகாது. நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நல்லா வெயிலில் போட்டு காய வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும் மாவு, ரெடியாக இருக்கும். நம்ம எது வேணால் எடுத்து ச செய்யலாம். பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். டக்குன்னு இந்த குட்டி கொழுக்கட்டைலாம் செய்வாங்க பார்த்தீங்களா, சின்ன சின்ன கொழுக்கட்டை செஞ்சு தாளித்து கொடுப்பாங்களா, அது செய்யலாம். அப்புறம் இனிப்புக்குன்னா வெல்லத்தை காய்ச்சிட்டு ஊற்றி கலரிக்கலாம், சூப்பராக இருக்கும். இதுதான் இப்போ நம்ம வீடியோ.
இடியாப்பம் மாவு பண்ணுறதுக்கு ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். நல்லா வெள்ளையாக இருக்குது பாருங்கள். வெள்ளையாக இருக்கிறதால தான் இதை வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். கருப்பாக இருந்துச்சுன்னு வச்சுங்க நல்லா இருக்காது, அதை யூஸ் பண்ணாதீங்க. அப்புறம் வந்து மாவு இவ்வளோ அவிச்சி காய வச்சு எல்லாமே செஞ்சு வேஸ்ட்டாக இருக்கும். இது நல்ல அரிசியாக இருந்ததால் இது பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இது தேவையில்லை, ரேஷன் அரிசி வேண்டாம் அப்படின்னா கடையில் வந்து மாவு பச்சரிசி விற்கும். அதை வாங்கிட்டு இதே மெத்தடு தான், இது மாதிரியே ஊற வச்சு இடித்து கா அவிச்சிட்டு போட்டு வச்சுக்கோங்க. நல்லா சலிச்சு வச்சுக்கோங்க. நான் வந்து இது அஞ்சு கிலோ அரிசி, அதை அப்படியே அளந்துட்டு இப்போ எடுத்து வைக்கிறேன். இந்த படியால் இருபது படி இருந்துச்சு. ஒரு கிலோவுக்கு நாலு படி பார்த்திங்களா, அது வந்து இரநூத்தம்பது கிராம் படி, அது நாலு படி இருந்துச்சு. அஞ்சு கிலோவும் நான் ஊற வச்சுட்டேன். நல்லா ஒரு நாலு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. அதில் இருக்கிற மேலே உள்ள அழுக்கும் போயிடும், மாவும் நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். அரிசி வெள்ளை வெள்ளையர்னு ஆகிடுமா, மாவு இடிக்கும்போது நல்லா வெள்ளையாக இருக்கும். அந்த ஸ்டார்ச்சும் கொஞ்சம் போயிடும், பிசுபிசுப்பு தன்மையும் போயிடும். உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும் இடியாப்பம். இந்த மாதிரி நல்லா களைஞ்சிட்டு நல்லா நாலஞ்சு வாட்டி நல்லா கழுவி இந்த மாதிரி தண்ணி இருத்து வச்சுருங்க. எடுத்துட்டு புதுசாக தண்ணி ஊற்றி ஒரு ஒரு மணி நேரம் இதை ஊற வச்சுருங்க. ஒரு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு ஒரு துணியை நிழலில் விரிச்சிட்டு போட்டுருங்க. ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே நிழல்லே உலரட்டும். காய வேண்டாம், அந்த தண்ணி மட்டும் வடிஞ்சால் போதும், இடிக்க கொடுத்துடலாம். அப்படி தான் இடிப்பாங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தால் இடிக்க மாட்டாங்க. அதனால் தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிரட்டும். கையில் வந்து ஈரத்தன்மை ஒட்டாமல் இருக்கணும், அந்த அளவுக்கு போதும். ரொம்ப காயக்கூடாது, ஈரம் இருக்கணும். அதே சமயம் சொத சொதன்னு ஈரமாக இல்லாமல் நல்லா மேல் பாகம் ட்ரையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். தண்ணியே இல்லை பாருங்கள். இந்த மாதிரி கொடுத்தா தான் இடித்து தருவாங்க, நல்லாயிருக்கும். இடித்து மாவாக எடுத்துகிட்டு வந்துடலாம். அஞ்சு கிலோ மாவு இன்றைக்கி இடிச்சிருக்கு. அஞ்சு கிலோ அரிசி போட்டு இடிச்சிருக்கு. நல்லா இடிச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். ஈர அரிசி மாவு இடிக்கிற மிஷினில் கொடுத்து இடிக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இதை இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இட்லி பானையில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அவிக்க போகிறோம். ஒரு துணி வந்து நல்லா இந்த மாதிரி ரெடி பண்ணி தண்ணியில் நனைச்சிட்டு அதில் போட்டுக்குங்க. எவ்வளோ இதில் பத்துமோ அந்த அளவுக்கு இதில் போட்டு அவிக்க வேண்டியது தான். ஒவ்வொரு மாவையுமே அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் அவிச்சா போதும். ரொம்ப நேரம் அவிச்சிங்கன்னு வச்சுக்கிங்களேன், ஓவராக குழ குழன்னு ஆகிடும், நம்மளுக்கும் ரொம்ப டைம் ஆகிடும், மாவு ரொம்ப கட்டி தட்டி போயிடும். அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் அவிச்சாலே கரெக்டாக இருக்கும். அதிலே வெந்து போயிடும், சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி போட்டு முடிச்சு போட்டுருங்க. அப்போ தான் வந்து நம்ம எடுத்து கொட்டும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னு வச்சுங்களேன், முடிச்சு போடாமல் வச்சோம்னா நம்மளுக்கு இந்த சூடோடு எடுக்கும்போது கையிலலாம் சுட்டுப்போம், மாவு சிந்தி போயிடும். இட்லி பானையில் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாக வச்சிங்கனாக்கா மாவுக்கு கொதிச்சு கொதிச்சு வந்துடும். ஒவ்வொரு தடவை அவிக்கும் போது கீழே தண்ணி இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அளவாக தண்ணி ஊற்றிட்டு இப்படி மூடி வச்சுக்கோங்க. அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் அவிச்சாலே போதுமானதாக இருக்கும். ரொம்ப நேரம் அவிச்சிங்கன்னா ஓவராக கட்டி தட்டி போயிடும்.
ஒவ்வொன்றையுமே இந்த மாதிரி வேக வச்சுட்டு வே அவிக்கிறது, வேக வைக்கிறது இல்லை, அவிக்கிறது, ஆவி காமிக்கிறது. இதை அப்படியே தாம்பாளத்தில் கொட்டி இந்த மாதிரி ஒரு மேஷர் வச்சுட்டு அந்த கட்டியெல்லாம் உடச்சி விட்டு பெரிய ட்ரேயில் நான் இந்த மாதிரி போட்டுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துருந்தான் போட்டேன். ஒரு நாலஞ்சு தடவை போட்டோடனே முடிஞ்சிருச்சு. மாவு சீக்கிரமாக அவிச்சு கொட்டிட்டேன் நான். கொட்டிட்டு கட்டியெல்லாம் இந்த மாதிரி உடச்சி விட்டு வெயிலில் நல்லா காய வச்சிடணும். நல்லா வெயில் அடிக்கிற நேரமாக இதை ப்ரிப்பேர் பண்ணிங்க. அது வரைக்கும் நீங்கள் வந்து ஊற வைக்காதீங்க. ஏன்னாக்கா வெயில் இல்லைனாக்கா மாவு வந்து ஊசி போயிடும். நம்ம காலையில் இந்த மாதிரி இடிச்சிட்டு வந்தோமா, நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சோமான்னு இருக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் காய வைக்கலாம். ஃபஸ்ட்டு டே வெயிலில் போகிறதுக்கு நம்மளுக்கு டைம் இருக்கணும். இல்லைன்னு வச்சிங்களேன் மாவு வீணாக போயிடும். அவிச்ச மாவு இல்லைங்களா, அதனால் ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அதனால் அன்றைக்கி வெயில் இருக்கிற சமயத்துலேயே கொஞ்சம் காய வச்சு எடுத்து வச்சுருங்க. அப்புறம் செகண்ட் டைம் காய வச்சுக்கலாம். எல்லாத்தையுமே போட்டுட்டு வெயிலில் நல்லா வெயிலில் போட்டிருக்கேன். நல்லா கிளறி விட்டு நல்லா காய வச்சு, இது கொஞ்சம் கொஞ்சம் உருண்டை உருண்டையாக தான் இருக்கும். இதை நல்லா காஞ்சதுக்கப்புறம் சலிச்சிட்டு அந்த உருண்டையெல்லாம் தனியாக வரும். அதை சலித்து அதை தனியாக எடுத்து அதை மிக்சியில் போட்டு ஒரு தடவை சலித்து அதையும் சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. சூப்பராக ரெடி ஆகிடும் மாவு. செம்மையாக இருக்கும் பாருங்கள். நான் இப்போ மிக்சியில் போட்டு சலிச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி சலித்து எடுத்துக்குங்க, சலிக்காமல் எடுத்து வைக்காதீங்க. ஏன்னாக்கா அந்த உருண்டை உருண்டையாக இருக்கும் பார்த்தீங்களா, அது போயிட்டு நம்ம முறுக்கச்சியில் போட்டு அந்த இடியாப்பாச்சியில் போட்டு புழியும் போது போய் அடைச்சிக்கும், ஹார்டாக இருக்கும். நம்மளுக்கு புழியறதுக்கு கை வலிக்கும், ஹார்டாகிடும். அதனால் நீங்கள் சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. சலிச்சதுக்கப்புறம் உருண்டை உருண்டையாக வந்துச்சுன்னா அதை மிக்சியில் ஒரு தடவை போட்டுட்டிங்கன்னா சாஃப்டாகிடும். திரும்பவும் சலிச்சு வச்சுக்கலாம். இப்போ அதில் இடியாப்பம் செஞ்சு காமிக்கிறேன். இடியாப்பம் மாவு கொஞ்சமாக எடுத்திருக்கேன். தண்ணி சூடு பண்ணியிருக்கேன். ரொம்ப கொதிக்கணும்னு இல்லை, நல்லா பபுள்ஸ் வந்தோடனே எடுத்துருங்க. தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப கெட்டியாக பிசையாதீங்க, ஏன்னா அச்சில் வச்சு புழியும் போது கை வலிக்கும். கொஞ்சம் சாஃப்டாகவே பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப தொலை தொலைன்னு பிசைஞ்சாலுமே சரியாக வராது. சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லூஸாக இருக்கும். இப்படி பிசைஞ்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வாட்டமாக இருக்கும், உங்களுக்கு வசதியாக இருக்கும். வச்சு புழியறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கூட பிசைஞ்சு வச்சுக்கோங்க, இன்னும் சாஃப்டாக இருக்கும். இடியாப்பத்தட்டில் எண்ணெய் தடவி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் இட்லி பானையிலே கூட ஈரத்துணி போட்டு புழிஞ்சி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இது அச்சு இருக்கிறதால நான் வந்து இடியாப்பத்தட்டில் புழிஞ்சி நான் ரெடி பண்ணுறேன். இந்த அச்சுக்குள்ளாரையும் கொஞ்சம் எண்ணெய் தடவிடணும். அப்போ தான் சாஃப்டாக புழியறதுக்கு வசதியாக இருக்கும். இல்லைனாக்கா ஹார்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு வச்சு புழிஞ்சிக்கலாம் நம்ம. ரொம்ப ஈஸி, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மாவு ப்ரிப்பேர் பண்ணும்போது நீங்கள் எந்த மாதிரி நீங்கள் ஸ்நாக்ஸ் செஞ்சால் கூட நல்லாயிருக்கும். கொழுக்கட்டை, இடியாப்பம், அது மாதிரி புட்டெல்லாம் செஞ்சிங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். சாப்பிட சாப்பிட ஆசையாக இருக்கும்.
டெய்லி இட்லி தோசை மாவு அரைக்கலனாக்கா நம்மளுக்கு வந்து மாவு இல்லையேன்ட்டு டென்ஷனே கிடையாது. இடியாப்ப மாவு இருந்துச்சுன்னா டக்குன்னு எடுத்து நம்ம ஒரு டிஃபன் செஞ்சு பசங்களுக்கு கொடுத்துக்கலாம். இடியாப்பத்துக்கு நான் இன்றைக்கி வந்து தேங்காய் பால் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா சாம்பார் நல்லாயிருக்கும், கடலைக்கறி நல்லாயிருக்கும், ஆட்டுக்கால் பாயா நல்லாயிருக்கும். நான் சில சமயம் தக்காளி சட்னி கூட வச்சு செய்வேன், சூப்பராக இருக்கும். குருமா வச்சா சூப்பராக இருக்கும். நம்ம இஷ்டம் தான், நமக்கு எது பிடிக்குதோ அது கூட இதை மேட்ச் பண்ணிக்கலாம். சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு கூட இடியாப்பம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்து சாப்பிட்டு பாருங்களேன். மட்டன் குழம்பு சிக்கன் குழம்புக்கெலாம் இடியாப்பம் சுட்டு மேட்ச் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். செம்மையாக இருக்கா? எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சூப்பர் சாஃப்டாக இருக்கும். இது வந்து ட்ரையாகவே ஆகாது, எவ்வளோ நேரம் வேணாலும் அப்படியே இருக்கும். இது மாதிரி நீங்களும் மாவு ப்ரிப்பேர் பண்ணி இந்த மாதிரி இடியாப்பம் செஞ்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.